உலகத் தமிழர்களுக்கு என் அன்பான வணக்கம். ஸோ ஆனந்த வணக்கம் சொல்லியாச்சு.
வணக்கம்.
ஸோ இது வந்து நம்ம UK jobs பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் நம்ம பார்ட் த்ரீயாக இதை போடுறோம். ஸோ ஜென்ரல் டீட்டெயில்ஸ்லாம் நம்ம முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஓவராலாக நிறைய விஷயங்கள் கேட்கறதுனால ஒரு ஒரு டாப்பிக்காக பேசுறதை விட கொஞ்சம் ஓவராலாக சில விஷயங்கள் இதில் கவர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். ஸோ you நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸும் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸும் கொஞ்சம் சொல்லும் போது அது வந்து அவங்க ரிலேட் பண்ணிக்க முடியும். நிறைய பேர் அந்த சுச்சுவேஷனில் இருப்பாங்க.
ம்.
சில பேர் கேள்வி கேட்குறாங்க. அதனால் அதுக்கு ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு யூகேல வந்து நம்ம ஜாப்ஸ் வந்து பண்ணலாம் முடியுமா? நம்ம அதுக்கு வந்து நமக்கு ஒரு பேக்ரவுண்டு இந்தியாவிலலாம் ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து நம்ம யூகேல அதை தொடர்ந்து பண்ண முடியுமா அப்படின்னும் போது நிறைய கேள்விகள் இருக்குது. என்னென்னா வந்து ஒன்று வந்து என்ன மாதிரி சம்பளம்லாம் பார்க்கலாம் நம்ம. அப்புறம் வந்து இந்த I R thirty five inside outside அந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ நிறைய பேர் ஜாப் தேடி தேடி கிடைக்காம அந்த மாதிரியும் இருக்காங்க. அதான் அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்துட்டு இப்போ வந்து சப்போஸ் நம்ம ஜாப் தேடுறோம் அப்படின்னா வந்து நமக்கு அந்த ஜாப் கிடைக்கல, நம்ம ஒரு சேலரிக்கு தேடுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிஃப்டி கேக்கு ஒருத்தவங்க யாராவது தேடுறாங்க, ஒரு ஜாப் தேடுறாங்க அப்படின்னா வந்துட்டு ஃபிஃப்டி கே ஜாப் தான் கிடைக்கும் இல்லை. அதாவது ஜாப் இல்லாத டைமில் வந்து சம்டைம்ஸ் நம்ம அதோட கம்மியான சேலரியில் போனால் கூட அதில் அங்கே கிடைக்கிற அந்த சில எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம சிவியில் எழுதும் போது அது திருப்பி வேற எங்கேயோ ஒரு இடத்துல நமக்கு ஒரு ஜாப் கிடைக்கும் இல்லையா? ஜென்ரலாக ம் சொல்லுங்கள்.
ஆமா, இல்ல அது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வேலை தேடுறவங்கங்கிறவங்க யாரா இருப்பாங்கன்னா, இப்போ இப்போ இந்த டைம்ல பார்த்தா ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனியாக நம்ம வீடியோ போடணும். பட் ஜென்ரலாக இந்த டைம்ல பார்த்தா ஒருத்தவங்க வந்து வேலைக்கு வந்திருப்பாங்க, அவங்களோட டிபெண்ட் தான் முக்கால்வாசி தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி டிபெண்டாக வேலை தேடும்போது நிறைய ஆப்ஷன்ஸ், டிபெண்டாக வேலை தேடுறவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து டீச்சிங் ஜாப்ஸ் இந்த ஊர்ல எப்பயுமே டிமாண்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும் டீச்சிங் ஜாப்ஸுக்கு. ஏன்னா டீச்சர்ஸ்க்கு வந்துட்டு ஒரு பெரிய டிமாண்ட் இருந்து இருக்க தான் செய்யுது. நிறைய ஸ்கூல்ஸ்ல டீச்சிங் ஜாப்ஸ் வந்து கண்டினியூஸா வேகன்சி இருந்துட்டே தான் இருக்கும். எய்தர் டீச்சர் இல்லைன்னா அசிஸ்டன்ட் டீச்சர் இல்லைன்னா வந்துட்டு தனியா வந்து ஸ்பெசிஃபிக் ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லித்தர மாதிரிலாம் கூட ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஓரளவுக்கு நீங்க டீச்சிங் இது சர்டிஃபிகேஷன்ஸ் பண்ணீங்கன்னா.
டீச்சிங் எடுத்துனாவே, ஆனால் டீச்சிங் எடுத்துட்டாவே நம்மளும் அதை வந்து படிக்கும் போதே கூட சில கிளா கோர்சஸ்க்கு வந்து காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. படித்து முடிச்சதுக்கப்புறமா நம்ம அதோட இதுவாக போகலாம் போகலாம் டீச்சராக போகலான்ட்டு.
ஆமா
பட் அதுக்குன்னு ஒரு சில சேலஞ்சஸும் இருக்குது இல்லையா? லைக் இப்போ நம்ம இங்கே இந்த ஊர் பசங்களை மேனேஜ் பண்ணணும், அப்புறம் இந்த ஊர் ஆக்சென்ட் தெரியணும், நம்ம சொல்கிறது அவங்களுக்கு புரியணும், அவங்க சொல்ற கேட்குறது நமக்கு புரியணும்.
ஆமா
ப்ளஸ் வந்து நிறைய கிளாஸஸ் வந்து நம்ம உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அதனால் அது நிறைய ஒர்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அதுக்கு அந்த மாதிரி ஜாப்ஸ்க்கு.
இல்ல இல்ல என்ன சொல்ல வரேன்னா, ஐடி ஜாப்ஸ்ன்னு மட்டும் பார்க்காம இந்த மாதிரி ஜாப்ஸ் எல்லாம் பார்க்கும்போது நிறைய செக்டர்ஸ்ல நிறைய வந்து வேலை இருந்துட்டே தான் இருக்கும். ஐ மீன் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நான் ஆல்மோஸ்ட் எவ்ரி டைம் ஒரு பஸ்ஸை பார்த்தேன்னா பின்னாடி வந்துட்டு பஸ் டிரைவர்ஸ் வாண்டட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு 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 ஓப்பன் ரிக்குவயர்மெண்ட் தான் வந்துட்டு. என்ஆஃப் பஸ் டிரைவர்ஸ் இல்லை, ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நியூ இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம்
இப்போ போ நான் போஸ்ட் ஆஃபீஸ் போகும்போது எப்பவுமே சொல்லுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் ஜாப்ஸ் இருக்குது அப்படிம்பாங்க.
இருக்குன்ட்டு சொல்லிட்டு. ஆமா
அது வெறும் அந்த சீசன் வைஸ் மட்டும் இல்லை, வெறும் கிறிஸ்மஸ் டைமில் மட்டும் இல்லை. நார்மலாகவே போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வந்து சும்மா ஃபியூ ஈஸியாகவே ட்ரெயின் பண்ணிவிட்டு ஃபியூ டேஸில், கப்புள் ஆஃப் டேஸ்லேயே ட்ரெயின் பண்ணிவிட்டு வந்து நான் உங்களை ப்ளேஸ் பண்ணியிருக்கேன், உங்களை ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம தான் வந்து வேலையை தேடி போகணும். நம்ம தேடிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம தேடிட்டே தான் இருப்போம். ஆனால் நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கணும் சில சமயங்களில். ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா வந்து நான் முன்ன ஒரு வாட்டி ஒரு ஜாப் பண்ணும்போது கொஞ்சம் ஹை சேலரி முன்னாடி இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஜாப் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஜாப்ல சேரலாம் அப்படின்றக்காக ஃபஸ்ட் கொஞ்சம் லோ சேலரி போய் நான் அந்த மாதிரி ஜாயின் பண்ணி அப்புறமா திருப்பி அந்த ஜாப், நம்ம ஒரு ஜாப்ல இருக்கும்போது நமக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா, சூஸ் பண்ணிட்டு நம்ம எப்போ வேணுமோ அப்போ விட்டுடலான்ட்டு.
ஆமா
ஸோ அப்போ நம்ம தேடி போகலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி இந்த ஊரில் வந்து இந்த கான்ட்ராக்ட் ரேட்ஸ் இருக்கு இல்லையா, அது கீப் சேஞ்சிங். நம்ம வந்து அப்படியே ஹையாக தான் அப்படியே போயினே இருக்கணும் கிடையாது. ஒன்று ஹையாக போகலாம், திருப்பி கம்மி கொஞ்சம் கம்மிக்கு போய்க்கலாம், திருப்பி ஹையாக போய்க்கலாம். எது வருதோ அதை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி நம்ம செட் பண்ணிட்டோம்னா ஓரளவுக்கு ஜாப்ஸ் வாங்கலாம் இல்லையா?
கான்ட்ராக்டுங்கிறது வந்துட்டு ஒரு செட் ரேட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஊர்ல இந்தியாவில் வந்துட்டு இப்போ இப்போ ஐடியில் வேலை பார்க்குறவங்க எஸ்பெஷலி வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் டென் லேக்ஸ் வாங்கினேன்னா அடுத்த வேலையில் போகும்போது ஃபிஃப்டீன் லேக்ஸ் வாங்கணும், டுவெண்ட்டி, அப்படி ஒரு ப்ரோக்ரஸிவாக தான் போவாங்க.
எப்பவுமே அப்படிதான் இருக்கும் இந்தியாவில், ஒரு மாதிரி ப்ரோக்ரஸிவாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமா, ப்ரோக்ரஸிவாக தான் இருக்கும். பட் இங்கே வந்து கான்ட்ராக்ட்ஸ் அப்படி கிடையாது. ஒரு கான்ட்ராக்ட்ல உங்களுக்கு வந்து three hundred pound per day கிடைச்சதுன்னா அடுத்த கான்ட்ராக்ட்ல two fifty pound, two hundred pounds கிடைக்கலாம். திடீர்னு இன்னொரு கான்ட்ராக்ட்ல வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் கிடைக்கலாம். வேரி ஆகிட்டே தான் இருக்கும். பட் கான்ட்ராக்ட்ல வந்துட்டு இந்த மெயின் திங், நான் வந்து அவைலபிள் இம்மீடியட்லி, நான் வந்து நான் அடுத்த வாரமே வேலையில ஜாயின் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படிங்கிறத பொறுத்து சில சமயம் வந்துட்டு நமக்கு லக்கியா ஒரு சில கான்ட்ராக்ட் ரேட்ஸ் கிடைக்கும். அதே வேலையை அதே ஸ்கில் செட்டை வந்துட்டு வேற ஹை ரேட்டுக்கு இன்னொரு கான்ட்ராக்ட்ல பண்ணிருப்போம். ஆனா இன்னொரு கம்பெனிக்கு போகும்போது அவங்களுக்கு என்ன பட்ஜெட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் கான்ட்ராக்ட் ரேட் கொடுப்பாங்க. ஸோ ஒரே பர்டிகுலர் வேலை ஒரே பர்டிகுலர் பர்சன் வந்து ஒரு கம்பெனில இரநூறு பவுண்ட் பர் டே பண்ணியிருப்பாங்க, இன்னொரு கம்பெனில முந்நூறு நானூறு பவுண்ட் பர் டே பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வேரி ஆகும் ஒவ்வொருத்தரை பொறுத்து.
அது மட்டும் இல்லாமல் வந்து நம்ம சில சமயத்தில் சில ஒரு ஒரு ஒர்க்லேயும் வந்து நம்ம ஏதாவது ஒரு நம்ம சைட்லேருந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு மிஸ்டேக் பண்ணும்போது நம்ம அப்புறமா ஃபியூச்சரில் ஓ அந்த அந்த ஜாப்ல நம்ம இந்த மிஸ்டேக் இங்கே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஒரு இடத்துலையும் நம்மளே கொஞ்சம் செல்ஃப் ரியலைஸ் பண்ணுவோம் இல்லையா? ஏன் சிரிக்கிறீங்க இப்போ?
இல்லை இல்லை நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நான் வந்து யூகே வந்தப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாப் வந்து எனக்கு ரெண்டு ஆஃபருமே இருந்துச்சு, கான்ட்ராக்டும் இருந்துச்சு, பர்மனெண்ட்டும் இருந்துச்சு. அப்போ வந்து செல்ஃப் ரியலைசேஷனுக்கு சொல்கிறேன் நான்.
ம் ம்
கான்ட்ராக்டிங்னா என்னன்னு தெரியாதனால டூ தௌசண்ட் செவன்ல வந்து நான் அப்போ அதை எடுத்துக்கல. அதுக்கப்புறம் நான் பர்ம அதே ரோலுக்கு நான் பர்மனெண்ட்டாக போனேன். நான்
நம்ம இந்தியாவிலேருந்து அப்படியே வர வ- வரும்போது ஒரு பழமாக வரும்போது நமக்கு பர்மனெண்ட் ஜாப்னா ஓ நம்ம பர்மனெண்ட்டாக அந்த ஜாப்ல இருப்போம் அப்படின்னு நம்ம மைண்ட் செட் சொல்லும்.
பழமா வரும்போது
ஆனால் பர்மனெண்ட் ஜாப் வந்துச்சு, இது என்ன ரெண்டு மூணு மாசத்துல முடிஞ்சிட்டு போகுது கான்ட்ராக்ட், பர்மனெண்ட்டாக இருப்போம் அப்படின்னு பர்மனெண்ட் ஜாப் சூஸ் பண்ண நம்ம மைண்ட் வைக்குது. ஆனால் அது அப்போ ராங் சாய்ஸ் அப்படின்னு சொல்றீங்க இப்போ.
இல்லை, ஏன் ராங் சாய்ஸ்னா இப்போ இருக்கிற ஒரு நாலேஜோட அதை வந்து பார்க்கும்போது அன்னைக்கு எனக்கு கொடுத்த கான்ட்ராக்ட் வந்து என்னுடைய என்னுடைய டேக் ஹோம் சேலரி, கையில வர சம்பளம் வந்து ரெண்டு மடங்குக்கும் ஜாஸ்தியா வந்திருக்கும். ஆனா அது அப்போ எனக்கு புரியல. அவங்க சொன்னதும் பெர்மனன்ட் வர்சஸ் கான்ட்ராக்டுக்கு இருந்த டிஃபரன்சஸ் வந்து எனக்கு அப்போ சரியா புரியல. இப்போ இருக்கிற புரிதல் பார்க்கும்போது ரெண்டு மடங்கு ஜாஸ்தி சம்பளத்தை நான் வேணாம்னு சொல்லியிருக்கேன்.
அது ஸ்டில் அகைன் ஆர்கியூபிள். சில பேர் வந்து லீவ்லாம் போட்டால் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. லீவெல்லாம் போடாம கிடைச்சதுன்னா நமக்கு இருக்கு அப்படின்றது தான்.
லீவெல்லாம் போக சொல்றேன் இல்ல, லீவெல்லாம் போட்டு லீவெல்லாம் போட்டு எல்லாம் போட்டு என்னோட சேனல்ல வந்து ஆனந்த் சென்னை டு லண்டன்ல அந்த ஐஆர் தேர்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து கான்ட்ராக்டிங்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு கையில சம்பளம் வரும், பெர்மனன்ட்ல இருந்தீங்கன்னா கையில எவ்வளவு சம்பளம் வருங்கிறதுக்கான டேக்ஸ் இம்ப்ளிகேஷன்ஸோட ஒரு எக்ஸலோட ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ம் அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், போய் பாருங்க யாருக்காவது வேணும்னா. But coming to the topic, Anand ஒரு செல்ஃப் ரியலைஸ் பண்ணிருக்காரு. நான் என்ன செல்ஃப் ரியலைஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ஜாப் ஜாயின் பண்ணேன். அது ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க். நான் வந்த புதுசுல இங்கே எனக்கு ஒன் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ்ல ஜாப் கிடச்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறமா நான் ஒரு ஃபைவ் மந்த்ஸில் அப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் குழந்தை ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அப்புறமா வந்து நான் எயிட் நைன் மந்த்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், அந்த கான்ட்ராக்ட் பண்ணிட்டே இருந்தேன். ஆனால் அவங்க கேட்டாங்க, அப்போ இன்னும் ஒரு ஒன் மந்த் ஒர்க் பண்ணுறீங்களா அப்படின்னு எதுவும் கேட்டாங்க. எனக்கு வந்து இல்லை இல்லை நான் வந்து ட்ரெயின்லாம் ஏறி வரணும், எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி வர இல்லையா, அது அதை நான் ரியலைசேஷன் சொல்ல மாட்டேன். ஆனால் அது ஓகே தான், நமக்கு நம்மளோட ரீசன்ஸுக்காக நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ சம்டைம் எக்ஸ்ட்ராவாக ஒன் ஒன் மந்த் ஒர்க் பண்ணால் கூட நமக்கு மணி வரும். ஆனால் அதுக்கப்புறமேட்டு அந்த ஒரு குழந்தை ஃபுல்லாக ஒன் இயருக்கு மெயின்டைன் பண்ணிட்டு, சக்தி இல்லை, இது வினய் வினய் செகண்ட் குழந்தை பிறக்கும் போது தான். ஸோ நம்ம செகண்ட் அந்த ஒன் இயர் கழிச்சு அவங்க வந்து திருப்பி நீ எப்போ வந்து ஒர்க்குக்கு ரெடியாக இருக்கியோ அப்போ வந்து எங்களை பாரு அப்படின்னு சொன்னாங்க அவங்க ஆக்சுவலாக. ஸோ அது என்னன்னா நான் சொல்லுவேன், ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னா, நம்ம ஒரு பிரேக் எடுத்துட்டு நம்மளை திருப்பி வந்து பாக்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த ஜாபை எடுக்க ட்ரை பண்ணலாம். ஆனால் அப்போ நான் அந்த மைண்ட் செட்ல இல்லை. அப்போ எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அது இந்த ஜாப் மறுபடியும் கிடச்சிச்சு வேற. அப்புறம் பிரேக் எடுத்துட்டேன், குழந்தை வேற கை குழந்தை இருக்கு. அதனால அந்த ஒரு அந்த ஒரு அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வோட போய் நான் அன்னைக்கு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணல. ஏன்னா என்னை எனக்கு க்ளோஸான ரெண்டு மேனேஜர்ஸ் தான் எனக்கு அங்கே இன்டர்வியூ கா கூப்பிட்டாங்க, அன்னைக்கு ஒரு கால்க்காக கூப்பிட்டாங்க. அப்போ என்ன நான் வந்துட்டு அவங்க என்ன நினச்சாங்கன்னா வந்துட்டு நான் நடுவில் வந்து ஒரு ஏஜென்ட் மூலமாக என்னை பே பண்ணுறாங்க, அப்போ எனக்கு ஒரு ரேட்டு கொடுத்துருக்காங்க. சரி மேபி அந்த ஏஜென்ட்டே இப்போ போயிட்டான், அந்த ஏஜென்ட்டே இல்லை, அந்த கம்பெனியே மூட்டாங்க. அதனால மேபி டேரெக்டாகவே என்னை ரெக்ரூட் பண்ணிக்கலாம் ஒரு கம்மியான ரேட்டுக்கு அப்படின்னு நினச்சிருப்பாங்க. கொஞ்சம் பேசியிருந்தா நான் ஆக்சுவலாக அன்றைக்கி அந்த ஜாபை வாங்கியிருக்கலாம்னு நான் ரியலைஸ் பண்ணுவேன். ஆனால் அன்றைக்கி என்ன சொன்னேன்னா, நான் போயிட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் வேணும் என் குழந்தைய வந்து இதில் போடுற நர்சரியில் போடுறதுக்கு வேணும், ஸோ அவ்வளோ சார்ஜ் இருக்குது, அதை தாண்டி தான் நான் வந்து எதாவது பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அன்றைக்கி ரஃப் அண்ட் டஃப்பாக ஏதோ நான் பேப்பர் பேசின மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த அன்னைக்கு
நார்மலா பேசுற மாதிரி
ஆனதுக்கு சான்ஸ் கிடச்சனால அது நம்ம என்ன சொல்லணும்னா வந்துட்டு இப்போயாவது ஒரு பிரேக்ல இருக்கும் போது what ever it is, அதுக்கு எல்லாத்துக்குமே எஸ் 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 எஸ்ன்னு சொல்லிட்டா அந்த ஜாப்ல போனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு ஜாப்ல இருந்து தேடும் போது அந்த ஒரு ஃப்ரீடம் இருக்கு இல்லையா, அந்த ஆமா அது கண்டிப்பா அது வந்து நமக்கு இன்னுமே வேற ரேட்டா கூட மாத்திக்கலாம், ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கூட சேஞ்ச் ஆகிக்கலாம்.
ஃபிளெக்சிபிலிட்டி.
பட் அது ஒரு என்ட்ரி பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் ஸ்டக்காகி நிற்கிற ஒரு இடம். அதுவும் எஸ்பெஷலி நான் வந்து ஜாப் மெட்டர்னிட்டி லீவ் எடுத்து வெயிட் பண்ணி போனேன்ல, அது வந்து நான் ஏதோ ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸில் நான் வேற ஒரு ஜாப் வந்து வாங்கிட்டேன். அதனால அது எனக்கு அப்புறமா வந்து ஓகேவா இருந்துச்சு அந்த டைமில். பட் எனக்கு ஸ்டில் அது தோணும், கொஞ்ச நாளைக்கு அது மாதிரி பண்ணலாம். பிரேக் இருக்கும்போது எஸ்பெஷலி நான் வந்து நம்ம கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக எல்லாத்துக்குமே ஒரு இது பண்ணி சொல்லும் போது சேம் கம்பெனி நமக்கு தெரிஞ்சவங்களே நம்ம எப்படி ஒர்க் பண்ணிருக்கோம்னு தெரிஞ்சவங்க நமக்கு ஈஸியாக வேலை கொடுப்பாங்க. புதுசாக போய் இன்னொரு இடத்துல போய் தேடுறதுக்கு பதிலாக அப்படிங்கிறது.
இல்லை, பவர் ஆஃப் நெட்ஒர்க்கிங் வந்து எப்பயுமே வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்
எஸ்பெஷலி ஒரு சில செக்டர்ஸ்ல வந்துட்டு இப்போ பேங்கிங் செக்டர்லாம் எடுத்துக்கிட்டா எல்லாருக்குமே ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். ஹெச்எஸ்பிசியில் இருக்கவங்களுக்கு லாய்ட்ஸ் தெரியும், டிஎஸ்பி தெரியும். அந்த லண்டன்ல எஸ்பெஷலி அந்த பேங்க் இருக்கிற பேங்க்ஸ் இருக்கிற இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு தெரு தான் இருக்கும். அது வந்து பேங்க் ஸ்டேஷன்னே ஒரு ஸ்டேஷன் இருக்கு, ஆஹ் இல்லைன்னா கெனரி வார்ஃப்.
ம்
இந்த நாலு தெருவுக்குள்ள தான் எல்லா பேங்க் கம்பெனிஸும் ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அங்க வந்து எல்லாருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சிருக்கும். ஒரு கம்பெனில இன்ஃபேக்ட் ஒரு ஒருத்தரோட ஒரு டென் இயர் கேரியர் எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பேங்க்ல தொடர்ந்து வேலை பார்த்துருப்பாங்க.
ம்
ஸோ அப்போ அவங்கள வந்து எல்லா பேங்க்ல இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படியே ஒண்ணு மாத்தி ஒண்ணு ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி போயிட்டு இருப்பாங்க எல்லாரும்.
ஸோ அது ஒன்று, அதாவது ஒர்க் முடிச்சுட்டு இந்த மாதிரி நெட்ஒர்க்கிங் பண்ணி அதனால் வச்சுக்கிறது. அதனால ரிலே அந்த ஜாப்ல வந்து இன்னும் ஏதாவது வேலைக்கு ஏதாவது பங்கம் வந்தால் உடனே ஒரு வேலையை பிடிக்கிறதுக்கு அதுக்கும் வந்து இங்கே யூகேல இது ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது நெட்ஒர்க்கிங்கிறதும்.
நெட்வொர்க்கிங்
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருப்பியும் ஒரு ஒரு ஜாப் சொல்லும் போது ஏதாவது ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்கு கண்டிப்பாக. அது ஒரு ஒரு Realisation. ஏன்னா நம்மளோட அதாவது எல்லா தவறுகளையும் நம்மளே செய்ய முடியாது, அடுத்தவர்கள் தவறுகளிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நம்ம நம்மளோட தவறுகள்லேருந்து அவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு கற்றுக்கலாம், அது மாதிரி தான் விஷயங்கள். ஸோ அதான் அதனால வந்து ஒன்று வந்து எனக்கு என்னென்னா வந்துட்டு ஒர்க் பிளேஸ் ஆக்சுவலாக நான் இந்த டைமில் தான் எப்போ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நான் ஒரு சைல்ட் மைண்டரை பார்த்துட்டு அவங்ககிட்ட குழந்தைய விட்டு நம்ம ஜாபுக்கு போகலாம் அப்படின்னு ப்ரிப்பேர் ஆகி போகிற டைமில் தான் வந்துட்டு நான் ரொம்ப தூரம் போய் வீடு எங்கேயோ இருந்துச்சு, அங்கேருந்து இந்த மில்டன் கீன்ஸ் வழியாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டேன். ஆனால் அப்போ அவங்களுக்கு ஆக்சுவலாக தே வேர் இம்ப்ரெஸ்ட். ஆனால் எப்படி நான் ட்ராவல் பண்ணி டெய்லி வருவேன், அது கோவிட்க்கு முன்னாடி டெய்லி போகிற மாதிரி ஆஃபீஸ்க்கு, அப்போ எப்படி நான் வருவேன்? அதனால் அதான் அவங்க மைண்டில் ஒரே கொஷின், it's only problem, இல்லைன்னா we would immediately give you the ஜாப்ன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஜாபை தேடி நம்மளோட லொக்கேஷனை மாற்றி போகிற அந்த ஃப்ரீ இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இல்ல, ஓ அது டிபெண்ட்ஸ் எந்த பாயிண்ட்ல இருக்கோங்கிறத பொறுத்து இருக்கு.
ம் ஏன்னா நான் அப்புறமா ஐம் வாட்சிங் யூ. சில சமயத்தில் நீங்கள் வந்து இந்த ரொம்ப தூரமாக ட்ராவல் பண்ணுறது, ஒன் ஆர் டூ டேஸ் போகிறது, நார்த் ஆம்டனோ பிரிஸ்டலோ அந்த மாதிரிலாம் போகிற மாதிரி போகிறீங்க. அப்போ லேடிஸும் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு அது ஃப்ளெக்சிபிளாக, பட் சின்ன குழந்தை இருக்கும்போது போக முடியாது. ஆனால் ஃபேமிலியை மூவ் பண்ணி மாற்றி போகிறத பற்றி நினைக்கிறீங்க?
சி அதான் அகெயின் நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போயிட்டோம்னா வந்து நிறைய அந்த இடத்துல இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாம வந்து ஃபெல்தம்ல இருந்தோம், இப்போ வந்து இங்க இருக்கோம் அப்படின்னா வந்துட்டு வந்து ஸ்கூல் எல்லாம் ஃபார்ம் ஆகி பசங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் அதை எல்லாத்தையும் மாத்தி எடுத்துட்டு போறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். பட் லண்டனை பொறுத்த வரைக்கும், லண்டன் இன்னும் அரௌண்ட் லண்டனை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு டிராவல் பண்ண முடியும்.
ம்
இப்போ நான் வந்து கென்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நான் தினம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் நான் ஓட்டிட்டு போயிட்டு வந்தேன். அது ஒரு பக்கம் மட்டுமா இரநூத்தம்பது கிலோமீட்டர் தினமும் ஓட்டிட்டு போயிட்டு வண்டி ஓட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பேன்.
ம் அதுவும் ஒரு Realisation தான் நான் சொல்லுவேன்.
காலைல ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ், சாயங்காலம் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்.
ஏன்னா நாங்கள் வந்து வந்த புதுசில், இந்த ஊருக்கு வந்து ஜாயின் பண்ண புதுசில், அதாவது நாங்கள் வந்து டிசம்பர் மாதம் வந்துட்டோம். அது ஒரு ரியலைசேஷன் ஆகி என்னன்னா வந்துட்டு கிறிஸ்மஸ் டைம்ல இந்த ஊரில் எல்லாமே மூடி இருக்கும். அதனால வரவங்களுக்கு நான் சொல்கிறேன், நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லிடுறேன்.
அது சொல்லிடுவோம் ஏற்கனவே.
நம்ம டிசம்பர் செவன்த் வந்து நாங்கள் வந்தது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் அது ரொம்ப தப்பு. November November seventh October seventh வந்தோம்னா இல்லை, அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக நியூ இயரில் வந்தோம்னா ஜனவரி செவன்த்தில் புது ஜாப்ஸ் ஓப்பன் ஆயிருக்கும். பட் கூலிங் பீரியட் மாதிரி நம்ம சுற்றி இருக்கிறவங்க நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி என்ஜாய் பண்ணுற மாதிரி அப்படி ஊர் சுற்றி பார்க்குற மாதிரி டைமாக போயிடுச்சு. இதெல்லாம் நம்ம எவ்வளோ நாளைக்கு வந்தோம், பணம் கையில் இருக்கான்றது முக்கியம் இல்லையா?
ஸோ
அதான்.
ஆமா, ஸோ டிராவல் அந்த பாயிண்ட் கண்டினியூ பண்ணிடுவோம்.
ஆ
ஸோ டிராவலை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இப்போ லண்டன்ல இருக்காங்க அப்படின்னா நிறைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்க இருக்கிறது வந்து லண்டன் விட்டு ஆக்சுவலாக வெளியே வந்துட்டோம். லண்டன் எம் டுவெண்ட்டி ஃபைவ் சர்க்கிளை விட்டே வெளியே வந்து ரொம்ப தூரம் வெளியே வந்துட்டோம்.
ம்
முன்னாடி லண்டனோட ஜோன் த்ரீ ஜோன் ஃபோர்க்குள்ள இருக்கும்போது சென்ட்ரல் லண்டனுக்குள்ள போறதுக்கு டியூப்ல போறதுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு forty five minutes to one hour ஆகும்.
ம்
இங்க இருந்து ஃபாஸ்ட் ட்ரெயின் பிடிச்சா சில ஃபாஸ்ட் ட்ரெயின்லாம் பதினேழு நிமிஷத்துல வந்து ஃபாஸ்ட் ட்ரெயின் வந்து லண்டனுக்குள்ள போயிடும்.
ம்
நீங்க ஈவன் ரெட்டிங்ல இருந்தீங்கனாலே சில சமயம் வந்து ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸ்ல ஃபாஸ்ட் ட்ரெயின் வந்து லண்டனுக்குள்ள வந்துடும். ஸோ இதே மாதிரி மில்டன் கீன்ஸ் இவங்க சொல்றது வந்து ஃபாஸ்ட் ட்ரெயின் பிடிச்சா forty five minutes to one hour one ஹவர்க்குள்ள வந்து லண்டனுக்குள்ள வந்துடலாம். ஒன் ஹவர் டிராவல் பண்றதுங்கிறது லண்டன்ல ரொம்ப சாதாரணம். அதே மாதிரி ஜென்ரலா ஒர்க்குக்கு ஒன் ஹவர் டிராவல் பண்றதுங்கிறது சாதாரணம்.
ம்
ஸோ அப்படி இருக்கிறப்போ ஒருத்தருக்கு ஒர்க்குக்கு பக்கத்துல இருக்கிற மாதிரி போய்கிட்டு இன்னொருத்தர் டிராவல் பண்றதுங்கிறது வந்து காமன் தான் இந்த ஊரை பொறுத்த வரைக்கும். ஸோ அது நிறைய பேர் பண்ணிருக்காங்க, நானே பண்ணிருக்கேன். பட் தினமும் போயிட்டு வர முடியல, ஒரு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கும் ஒரு காம்ப்ரமைஸ் இருக்கு. யார் டிராவல் பண்றாங்களோ அவங்க போயிட்டு ஒரு இப்போ போஸ்ட் கோவிட் வேர்ல்ட்ல யாரும் தினமும் வர சொல்றது இல்லை, ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் வாங்கன்ட்டு.
ஹைப்ரிட் மாடல்ல மெயினாக
அப்புறம் நம்ம போயிட்டு ஒரு டியூஸ்டே போயிட்டு ஒரு டியூஸ்டே வெனஸ்டே ஸ்டே பண்ணிட்டு ரெண்டு நாள் ஸ்டே பண்ணிட்டு ஒரு மூணு நாள் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணிட்டு பண்ற மாதிரி நிறைய பேர் இப்ப பண்றாங்க இப்போ.
எங்கள் ஆஃபீஸில் அப்படி தான் பண்ணுறாங்க, ரெண்டு மூணு பேர் அப்படி தான் பண்ணுறாங்க.
அதை வந்து
ஸோ அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஜாப்ஸ் நிறைய இருக்கு மாதிரி, வேறு எந்த இடத்துல வேணால் பார்க்கலாம், நம்ம போய் அங்கே டூ டேஸ் இருந்து ஹைப்ரிட் மாடலில் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு.
அதுல இன்னொரு அட்வான்டேஜ்
சிலது வந்து ஃபைவ் டேஸ் கூட வீட்டில் இருந்தே பண்ணுற மாதிரி கூட இருக்கு.
அதுல இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா இப்போ இன் அண்ட் அரௌண்ட் லண்டன் இருந்தா காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தியா இருக்கும். இப்போ இதே வந்து இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் லெஸ்டர்ல இருக்காங்க, நாட்டிங்ஹம்ல இருக்காங்க. ஸோ அங்கெல்லாம் வந்துட்டு காஸ்ட் ஆஃப் லிவிங் லண்டன்ல இருக்கிற வீடோட ப்ரைஸ் சொல்றேன், முக்கியமா ரெண்ட் அண்ட் மார்கேஜ் எல்லாம் வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஹாஃப் தான் காஸ்ட் இருக்கு. அங்க வந்து அங்க வந்து ஒரு பெரிய வீடு கென்டக் போனீங்கன்னா இங்க லண்டன்ல இன் அண்ட் அரௌண்ட் London London நான் சொல்றது வந்து ஜோன் ஃபைவ் ஜோன் சிக்ஸ் எல்லாம் சொல்றேன், நான் லண்டனோட சுத்தி சொல்றேன். கென்ட்டுக்கெல்லாம் போனா வந்துட்டு இங்க வாங்குற வீடை விட ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய வீடை வந்து கம்மியான காசுல வாங்க முடியும், ரெண்ட்டுக்கு இருக்க முடியுங்கிற மாதிரி இருக்கு. அப்போ உங்களோட அஃபோர்டபிலிட்டியும் ஜாஸ்தியா இருக்கும், உங்களுடைய குவாலிட்டி ஆஃப் லைஃப் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமாம்,
கொஞ்சம் அந்த டிராவல்ல நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் வந்து பண்ண முடியும். ஸோ இதுவும் வந்து ஆப்ஷன்ஸ்.
கண்டிப்பாக. ஸோ அது வந்து நம்ம இப்போ ஒர்க் வைஸ் போகிறோம் அப்படின்னா வந்து இந்த ரியலைசேஷன் சொல்லும் போது வந்து இப்போ மெயினாக இந்த ஊரில் என்ன அப்படின்னா வந்து மெயினாக எனக்கு பர்மனெண்ட்டாக இல்லை வந்து கான்ட்ராக்டாக சொல்ல முடியாது, ரெண்டுமே வந்து ஷோராக கிடையாது. இப்போ எனக்கு ஒரு வாட்டி என்ன ஆச்சுன்னா வந்துட்டு நான் நல்லா ஒரு கான்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தேன், ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஒன் இயர், அந்த ஒன் இயர்க்கு மேலே போச்சு, one year one and half இயர்ஸும் அந்த கான்ட்ராக்ட் போச்சு. எனக்கு அந்த கான்ட்ராக்ட் வேறு அனதர் த்ரீ மந்த்ஸ் எக்ஸ்டெண்ட் ஆயிருந்துச்சு. திடீர்னு எங்கள் மேனேஜர் ஒரு நாள் கூப்பிட்டாரு. நான் கூட ஏதோ வந்து அப்ரிஷியேட் பண்ணதான் கூப்பிடாரோ அப்படி அப்படின்னு பார்த்தேன்.
இந்த காலேஜஸ்லாம் கூப்பிட்டாங்கன்னா அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க.
அப்புறம் அதனால ஏன்னா ரெண்டு பேர் வேலையும் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப நாளா இன்வால்வ் ஆகி டீப்பாக பண்ண மாதிரி இருந்துச்சு. இன்னும் அதனால நமக்கு ஒரு சில நிறைய இடத்துல நமக்கு நம்மளுடைய உழைப்புக்கு அந்த மரியாதை கிடையாது. அதனால இப்போ வந்து ஆனந்த் ஆப்போசிட்டா சொன்னாலும் சொல்லுவாரு. பட் ஆனால் சொன்னாங்க பொதுவா இந்த ஒர்க்கு பாலிடிக்ஸ் நம்ம அவங்க ஈஸியாக ஒரு ரீசன் சொல்லுவாங்க, பட்ஜெட் ப்ராஜெக்ட் பட்ஜெட் ப்ராப்ளம் ஈஸியாக சொல்லுவாங்க டக்குன்னு.
இல்ல நான் வந்து எனக்கு
அதனால அப்போ எனக்கு கூப்பிட்டு இல்லை இல்லை இந்த இந்த கான்ட்ராக்ட் இந்த வீக்கோடே முடியுது அப்படின்ற மாதிரி சொல்லி எனக்கு ஜஸ்ட் ஒன் வீக் தான் நோட்டீஸ்ல ஏதோ இருக்கா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக நான் போய் பார்க்க கூட இல்லை. ஒன் மந்த்ஸ் நோட்டீஸ்ல இருக்கும், சில இல்லை இனிஷியல் கான்ட்ராக்ட்ல இருக்கும். Do they even follow that தெரியல எனக்கு. அதனால ஒன் வீக்ல அந்த கான்ட்ராக்ட் முடியுது அப்படின்னாங்க டக்குன்னு. ஏன்னா நான் எனக்கு ஜாப் தேடுறதுக்கு ஒரு டைம் கூட இல்லை, அது அது கரெக்ட் ஃபேர் கூட கிடையாது இல்லையா? பட்
இல்ல இல்ல ஸோ அந்த பாயிண்ட்ல என்ன ஆச்சுன்னா, கான்ட்ராக்ட் போடும்போது நோட்டீஸ் பீரியட் சொல்லியிருப்பாங்க, four weeks, five weeks, six weeks, whatever it is, or two weeks, whatever எது வேணா சொல்லியிருப்பாங்க.
ம் ah யா
கான்ட்ராக்ட் நடுவில் அவங்க வந்து முடிக்கணும் அப்படின்னா அந்த நோட்டீஸ் பீரியட் கொடுத்து தான் நம்ம அனுப்புவாங்க. பட் நம்ம கான்ட்ராக்டே இப்போ வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் ஆஃப் மார்ச் முடியுது அப்படின்னா அவங்க அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வந்து சில சமயம் லாஸ்ட் டே வரைக்கும் இழுத்தடிச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க.
ஆ அது பண்ணுவாங்க. So we are not sure அது லாஸ்ட் நாள் வரைக்கும்.
but பட் அவங்க வந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு கூட வந்து கான்ட்ராக்ட் எக்ஸ்டெண்ட் ஆகலை அப்படின்னு அவங்களால சொல்ல முடியும்.
ஆ ஆ அது எக்ஸ்டெண்ட் ஆகி இருந்துச்சு ஆக்சுவலாக அதில். ஆனால் அந்த டைம்ல எனக்கு கூப்பிட்டு வந்து இல்லை இந்த கான்ட்ராக்ட் வந்து முடியுது, இப்போ பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கம்பெனி வந்து
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. நோட்டீஸ் பீரியட் போட்டிருக்கும் போது கண்டிப்பா நோட்டீஸ் பீரியட் கொடுத்து தான் அனுப்பணும்.
அதான் ஒன் அதான் தான் அதாவது ஒன் வீக் நோட்டீஸாக இருந்திருக்கும்.
Misunderstanding.
ஆனால் contract was extended for another three months. But அவங்க நோட்டீஸ் பீரியட் ஒன் மந்த்தா ஒன் வீக்காக தான் இருந்திருக்கும் போத் சைட்ஸ். அதனால ஒன் வீக் நோட்டீஸ் பீரியட் கொடுத்து அப்போ தோ it is extended அதை வந்து அப்படி ஷார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது ஒரு ஒன் வீக் நோட்டீஸ் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் வந்து ஒருத்தவங்க எனக்கு தெரிஞ்சு பர்மனன்ட் ஜாப்ல தான் இருந்தாங்க. அவங்களே வந்து திடீர்னு டக்குன்னு ரொம்ப ஷார்ட் நோட்டீஸ் கொடுத்து, அதாவது அது அவங்க கொடுக்க வேண்டிய நோட்டீஸும் அதே மாதிரி தான் இருக்கும், ஒன் மந்த்தா ஒன் வீக்காக தெரியல. ஸோ முடிச்சிட்டாங்க. பர்மனன்ட் ஜாப்ல நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். உங்களுக்கு கூட அது மாதிரி ரெண்டு வாட்டி உங்கள் கம்பெனியே க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு permanent job close ஆச்சுல ரெண்டு வாட்டி.
Yes, but it's it is all based on, அதாவது இந்த பெர்மனன்ட்னு எந்த ஜாபுமே கிடையாது.
ம்
சும்மா பேச்சுக்கு தான் பெர்மனன்ட் ஒழிய, அது நீங்க சைன் பண்ணும்போதே வந்துட்டு உங்களுக்கு four weeks notice, six weeks notice, even permanent ஆகட்டும் கான்ட்ராக்ட் ஆகட்டும் எல்லாத்துலயும் அதுதான்.
யா yeah doesn't need to be.
நீங்க இல்லை, எல்லா ஜாப்ஸுமே டெம்பரரி தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
அதாவது
There is no job that is permanent.
temporary தான். அதான்
நம்ம ஊர்ல இந்த கவர்மெண்ட் ஜாப் எல்லாம் பர்மனெண்ட்னு சொல்ற மாதிரி இந்த ஊர்ல வந்துட்டு இந்த ஜாப் பர்மனெண்ட் நம்ம சொல்லவே முடியாது. எந்த ஆர்கனைசேஷன்ல இருந்து கூட வந்து இந்த அமெரிக்கால வந்துட்டு இந்த டிஓஜின்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு சொல்லிட்டு இருபது வருஷம் முப்பது வருஷம் வேலை பார்த்துருக்காங்களாம் வந்துட்டு நீ ஒரு வாரத்துக்கு என்ன பண்ணேன்னு மெயில் அனுப்பலன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் வெளில அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
அதனால யூகேக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இப்போதைக்கு இல்லை. ஆனால் நிறைய விஷயம் கேள்விப்படுறது இந்த மாதிரி வெளியில நடக்குதுன்ட்டு. ஆனால் எங்கள் ஆஃபீஸ்லேயே வந்து முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் அதே கம்பெனியில் ஒர்க் பண்ணுவாங்க இருக்காங்க. இதே மாதிரி எனக்கு ப்ரீவியஸாக நான் ஒர்க் பண்ண கம்பெனியில் கூட நம்ம அம்மா அப்பாலாம் ஒர்க் பண்ணுவாங்கல்ல ஒரே கம்பெனி முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் அப்படின்னு. அந்த மாதிரி இங்கே இருக்கிறவங்க இங்கே பிறந்தவங்கலாம் வள அப்படியே பண்ணியிருக்காங்க ஒரே கம்பெனி மூவ் பண்ண. ஆனால் அது அவசியம் இல்லை.
ஏன்னா வந்து சில சில இடத்துல அப்படி மூவ் ஆகாமல் இருப்பாங்க. அப்போ க்ரோத் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பே கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம வேறு வேறு மூவ் ஆகும்போது தான் நமக்கு ஓரளவுக்கு புது புது இடங்கள், இப்போ எஸ்பெஷலி நம்ம புதுசாக வரணும் இந்த ஊருக்கு, நம்ம ஒரே கம்பெனிலே இருந்தோம்னா நமக்கு அதான் இந்த ஊருடைய இது போல இருக்குது, அப்படிதான் இங்கே ஒர்க் பண்ணுற இதுன்னு நினச்சிப்போம். வேறு வேறு மாறும் போதெல்லாம் ஓ டீம் மெம்பர்ஸும் மாறும்போது மக்களும் மீட் பண்ணுறோம். ஓ இந்த மாதிரிலாம் இவங்க இவங்களுடைய ஒர்க் லைஃப் இங்கே வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு நமக்கே ஒரு பெட்டர் ஐடியா கிடைக்கிறதுக்கே வந்து வேறு வேறு மூவ் ஆகும்போது நல்லா ஐடியாவாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் கான்ட்ராக்ட் போகலாம், திருப்பி பர்மனெண்ட் போகலாம். நான் வந்து ரெண்டுமே பண்ணியிருக்கோம். ஆனந்தும் ரெண்டுமே பண்ணியிருக்காரு. நான் வந்து கான்ட்ராக்டாக போயிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு நடுவில் ஒரு ஃபைவ் இயர்ஸ் பர்மனெண்ட்டாக போயிருந்தேன். அப்புறம் வந்து கான்ட்ராக்டாக போனேன். ஸோ அதனால நம்ம ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். இந்த டாபிக் வரும்போது ஆக்சுவலாக நிறைய ரெஃபரன்சஸ் எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கு நிறைய போயிட்டே இருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு ஆல்ரெடி இந்த வீடியோ.
ஸோ நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவில் பேசலாம்.
அதனால் அடுத்த பார்ட்டில் நாங்கள் வந்து இதே டாபிக் வந்து தொடர்ந்து தொடர்ந்து பேச போகிறோம். ஸோ அடுத்த பார்ட்டு பாருங்கள். ஸோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய நன்றி, thanks. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.
Thanks, bye.